எங்கம்மா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஏங்க, எங்கள் அம்மா கொடுத்த காசு, எங்கள் அம்மா 5000 கொடுத்துச்சு. வேணாமத்தா, 5000 போதும், ஆளுக்கு 200 300க்கு எடுத்தா போதும். துணிமணியில் ஒரே தான் காசை போட்டு என்ன செய்ய, பாவம் வம்பாடு பட்டு சம்பாரிச்சதுன்னு 3000த்தை வாங்கிட்டு போய் இந்தா என் மக சின்ன மகளுக்கு இந்த சட்டை, இந்த பாவாடை. அப்புறம் இது என் மக பெரிய மகளுக்கு. இது ஒரு 150 ரூபாய், 200 ரூபா நினைக்கிறேன். 250 ரூபா, 288 ரூபா. இது வந்து பாவாடை 180. சட்டை வந்து, சட்டை எங்கே ரேட்டை கிழிச்சு போட்டாளுங்க, 300 ரூபா போட்டா. ஒரு டீ ஷர்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா இருக்கா? 199 ரூபா, 199 ரூபா. அப்புறம் நான் பெத்த மயனுக்கு ஒரு சட்டை. எங்கள் அம்மா பாவம் வம்பாடு பட்டு சம்பாரிச்சு கொடுத்த காசை பூரா துணிமணி ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. ஆமாம், காசு சம்பாரிச்சா காசை பூட்டி வைக்க முடியும்? இப்படி நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும்ல. இந்த சட்டை இவனுக்கு வந்து என்ன விலை? 300 ரூபா, 388 ரூபா அந்த சட்டை. அப்புறம் எங்கள் அம்மா பட்டு சேலையெல்லாம் வேணாம் தே, கச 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 கசன்னு கிடக்கும், எனக்கு பூனமா கிளு கிளு கிளுன்னு பூனமா எடுத்துட்டு வந்துச்சு. 550 ரூபா இந்த பூனம். என்னை பெத்த ஆத்தாவுக்கு நான் எடுத்தேன். எனக்கு எடுத்ததெல்லாம் எடுத்து அன்னைக்கே காட்டினேன் பாருங்க. சட்டையெல்லாம் தச்சுருந்தா இந்த சேலைத 400 ரூபாய்க்கு. ரொம்பலாம் விலை போட மாட்டேன். துணிமணியில விலை போட்டு என்ன செய்ய, பூரா அழுத்து பழுத்து போயிருது. அப்புறம் சீமானுக்கு எடுக்கணும்ல. இதே என் செல்ல சீமானுக்கு பாத்தியலா, பச்சை பச்சையே பச்சை. இந்த கலர்லயே தேடுனேன். ஆனா இந்த கலர்ல ஏற்கனவே இருக்குன்னு இதை எடுத்துட்டு இதே ஒரே மாதிரி கலர் எடுத்துருக்கலாம்னு என் மாமியார் சொல்ல வந்து எனக்கு ஞாபகம் வருது. அதான் எனக்கு ஒரே மாதிரி எடுத்து நல்லா கிரகப்பிரவேசத்தில் உட்காந்துருக்கலாம். சரி விடுங்க, கண் திருஷ்டி பட்டுரும். மக்களே, என்னையவும் எங்க அம்மாவோட உழைப்பும் உங்களுக்கு பிடிக்குது, என்னோட சிக்கனமான வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. நல்லபடியா கிரகப்பிரவேசத்துக்கு வந்துருங்க. புதன்கிழமை, புதன்கிழமை பால் காய்ச்சுறோம். பார்க்குற அனைவரும் வந்துருங்க. நீங்க வராட்டாலும் அங்க இருந்துகிட்டே முனியம்மா நல்லா இருத்தேன்னு என்னைய வாழ்த்துங்க, அது போதும். ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் நல்லா இருக்கணும் அந்த பிள்ளைய நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழ்ந்தா போதும். காசு பணம்லாம் அப்புறம் மக்களே, நெசமாவே சொல்றேன். காசு பணத்தை வச்சு என்ன செய்ய, நிம்மதி இருக்காது பார்த்துக்கோங்க. இப்படி எங்க அம்மாவையும் என் குடும்பத்தையும் பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. நான் மடிச்சு வைக்கிறேன். அடே காத்தாட்டியை போட்டு வேர்த்து.